அவருங்க அவருங்க ஓகே ரைட். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கீழவளவு நல்லி அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்புவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சந்திரப்பட்டி பெட்ரோல் பங்கினுடைய உரிமையாளர் அண்ணன் சிவா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றார். அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சந்திரப்பட்டி பெட்ரோல் பங்கினுடைய உரிமையாளர் உயர் திரு அண்ணன் சிவா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற திருப்பவனபுதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீழவளவு நெல்லி ஐயனார் குழு வீரர்களும் நல்லி ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பு நிறைவேற்று வருகை புரிந்து சிறப்பித்த பெட்ரோல் பங்களுடைய உரிமையாளர் அண்ணன் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்த பெட்ரோல் பங்களுடைய உரிமையாளர் அண்ணன் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்பவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை இவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீழவளவை சேர்ந்த நல்லி ஐயனார் குழு வீரர்களும் அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிடாரிப்பட்டியினுடைய பிரசிடன்ட் அண்ணன் மதிவாணன் அவர்களை வருக வருக என்று இருக்கின்றோம். அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிடாரிப்பட்டி டி ஹேமலதா மதிவாணன் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் அவர்களை வருக வருக அன்போடு இருக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, காளைக்கு காளையின் உரிமையாளர் மாயாண்டி சேர்வையவர்கள் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பொறுப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களினுடைய இயக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தடு ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்தை சொன்னாலே வடமாடு நிகழ்ச்சியை நினைத்தாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்று தனி சிறப்பை பெற்ற திருப்பவனபுதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்கொண்ட தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டியைச் சேர்ந்த பெரிய கருப்பத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல பத்தாயிரத்தி ஒன்று. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற அண்ணே மைச்சர் கொஞ்சம் சவுண்ட் வைனே. மிக சிறப்பான இந்த மாபெரும் வடம் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வாடிவாசலுடைய பயிற்சியாளர் முடக்கத்தான் அண்ணன் மணி சார்பாக வீரபாண்டி நவநீத கிருஷ்ணன் குழு வீரர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய பயிற்சி மையத்தினுடைய தலைவர் திரு முடக்கத்தானை சேர்ந்த அண்ணன் மணி அணியினரை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவினுடைய ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கீழவளவை சேர்ந்த நல்லி ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை சார்பாக மதுரை மானகிரி தேவா அவர்களது மருது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சென்னகரம்பட்டியை சேர்ந்த அம்மாச்சி அம்மன் ரோஜாப்பூ குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மேலூர் சுக்காம்பட்டியை சேர்ந்த செல்வ பாரத் லாரி உரிமையாளர் சேகர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு எஸ் எஸ் we Karungalakudi மருது அணியினர். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒத்தவீடு ஐயங்காலை அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சொக்கம்பட்டி கே ஆர் அழகுபாண்டி வடக்கு திமுக இளைஞரணி அமைப்பாளர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கிளாதிரியை சேர்ந்த மதையானை குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து நகரம்பட்டியை சேர்ந்த முத்து கருப்பன் அவரது கருப்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய முடக்கத்தான் மணி அவர்கள் சார்பாக வீரபாண்டி நவநீதன் சேர்வை அவரது குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மாங்குளம் புலியடி கோவில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கண்டான் பழனியப்பன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு வடமாடு புகழ் மேட்டுப்பட்டி சென்ற பால்பாண்டி குழு வீரர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தற்சமயம் ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காளை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கோட்டையூரா கோட்டையூர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக
தம்பி சப்ஸ்டியூட் பிளேயர் சப்ஸ்டியூட் பிளேயர் எந்திரிக்காதீங்க தம்பி.
ராஜா அவர்களையும் சப்சிடி உட்காரு
சப்ஸ்டியூட் பிளேயர் எந்திரிக்காதீங்க.
தம்பி, சப்சிடி இறங்குறியா தம்பி? ஏய் நம்பர் ஒன்னு தம்பி, நம்பர் ஒன்னு சப்சிடியா நீ விளையாடுறாள் தானே. சப்சிடி இறங்குனா கையை தூக்கிட்டு இறங்குங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
ஓகே, சப்ஸ்டியூட் இறங்குறாலும் கையை தூக்கிட்டு இறங்கிக்கலாம்.
சப்சிடி இறங்குறாலும் உள்ள இறங்கிக்கலாம். அண்ணே மெடிக்கல் டீம் கொண்டு வாங்கண்ணே, மெடிக்கல் டீமுக்கு கொண்டு வாங்கண்ணே. சப்சிடி இறங்கியாச்சு, ரைட். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்படுகிறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கீழவளவு நல்லி ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குண்டு தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரட்டாப்பட்டியைச் சேர்ந்த பெரிய கருப்பு தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய தலைவர், மாநில தலைவர் உயர் திரு முடக்கத்தான் மணி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. கோட்டைமேடு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் ராஜாஜி அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம்
கேமரா தம்பி வாங்கப்பா, மேடைக்கு வாங்க.
தம்பி கேமரா வாங்க போ.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியைச் சேர்ந்த இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கீழவளவை சேர்ந்த நல்லி ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கீழவளவுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய பயிற்சி மையத்தினுடைய மாநில தலைவர் உயர் திரு முடக்கத்தான் மணி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரையப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வரைந்து சிறப்பித்த திரு திருப்பூரை சேர்ந்த சண்முக பிரியன் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவோம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேட்டுப்பட்டியை சேர்ந்த திரு சிலம்பு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. மேட்டுப்பட்டியை சேர்ந்த திரு சிலம்பு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குண்டு தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பெரிய கருப்பத்தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற குமாரா குமாரா திருச்சி மாவட்டம் திரு குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. திருச்சி மாவட்டம் திரு குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கீழவளவை சேர்ந்த நல்லி ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கீழவளவை சேர்ந்த நல்லி ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சென்றடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கீழவளவு நல்லி ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த திரு பாலா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கழகப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீழவளவை சேர்ந்த நல்லி ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கீழ வளவுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளை வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாட்ட விட்டு தம்பி, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினேழு நிமிடங்கள் ஐம்பத்தி மூன்று வினாடிகள். தம்பி நம்பர் மூணு இங்க வாங்க போ. தம்பி நம்பர் மூணு, நம்பி ரொம்ப ரெண்டு இங்க வாங்க போ. தம்பி நம்பர் ரெண்டு.